கைத்தள நிறைகளி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மட்டவுள் மலர் கொண்டு பணிவேணே முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிடனின் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை அச்சது கொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொண்டு சுப்பிரமணிபடும் மதனிடை இபமாகி அக்குரமகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே கைத்தள நிறைகனி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேனே கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன் மற்பொரு திரள் புய மதையானை மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மலர் கொண்டு பணிவேனே முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிடனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொண்டு சுப்பிரமணிபடும் அதனிடை இபமாகி அக்குர அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே கைத்தள நிறைகணி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் முத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன் மற்பொரு திரள் புய மதையானை மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மற்றவுள் மலர் கொண்டு பணிவேனே முத்தமிழ் அடைவினை முற்படு முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சீவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொண்டு சுப்பிரமணிபடும் அதனிடை இபமாகி அக்குரமகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே கைத்தள நிறைகணி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் முத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மட்டவள் மலர் கொண்டு முத்தமிழ் அடைவினை முற்படு முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொண்டு சுப்பிரமணிபடும் அதனிடை இபமாகி அக்குர மகளுடன் அச்சிறு அக்கண மனமருள் பெருமாளே கைத்தள நிறைகளி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேனே கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன் மற்பொரு திரள் புய மதையானை மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மற்றவுள் மலர் கொண்டு பணிவேனே முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொண்டு சுப்பிரமணிபடும் அதனிடை இபமாகி அக்குரமகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே கைத்தள நிறைகணி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் முத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன் மற்பொரு திரள் புய மதையானை மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மற்றவுள் மலர் கொண்டு பணிவேனே முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரிசெய்த அச்சீவன் உரை ரதம் அச்சது கொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொண்டு அப்புனம் அதனிடை இபமாகி மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே